பொல்லாத பூமி பொலி போடும் ஆள, முன்னால போனா நறுக்காதோ கால. அன்போட நின்னா தலை வணங்கும் ஊரு, ஆவேசம் ஆனா உயிரெடுக்கும் பாரு. வீராப்புதான் வேணாமையா வீட்டோட இரு நீ துணையாக. சூலாயுதம் நீ தூக்குனா வில்லங்க வருமே வெனையாக. ஓமீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்டன் கொலங்காக்க வரலாற மாத்து. ஓமீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்டன் கொலங்காக்க வரலாற மாத்து. ஆகாசமா நின்னா நம அண்ணாந்து பாக்கும் ஜில்லாவே, அப்பாவியா தள்ளாடுனா மல்லாந்து போவோம் அண்ணாவே. ஓட்டாண்டியா ஆனாலுமே உள்ளூர வேணும் ஒரு தில்லு, ஏமாத்துற அலையெல்லாம் எங்கூட மோத வர சொல்லு. யார் மேல யார் கீழே போடாதே ரூலு, போராட என்னாட்டி மாறாதே நாளு. குத்திட்டி மேல பாஞ்சாலும் கொய்யால கீழே சாஞ்சாலும் வெத்தான ஆளா நானும் ஆக மாட்டேன் மூச்சே போனாலும். பொல்லாத பூமி பொலி போடும் ஆள, முன்னால போனா நறுக்காதோ கால. அன்போட நின்னா தலை வணங்கூரு, ஆவேசம் ஆனா உயிரெடுக்கும் பாரு. வீராப்புதான் வேணாமையா வீட்டோட இரு நீ துணையாக. சூலாயுதம் நீ தூக்குனா வில்லங்க வருமே வெனையாக. ஓ மீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்டன் கொலங்காக்க வரலாற மாத்து. ஓ மீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்டன் கொலங்காக்க வரலாற மாத்து. கட்டாரியும் கோடாலியும் கையேந்து வாழ்வ மாத்தாதோ, பச்சோந்தியா வாழாதவன் தன்மான ஊர காக்காதோ. மண் வாசனை உன் மேலதான் மக்காம வீசும் குடிகொண்டு, உன் பேருல பத்தூரையும் பட்டாவ போடும் கவர்மெண்டு. ஆத்தாடி எம்ம வந்தானே அசகாய சூரன் காட்டேரி வந்தாலும் கலங்காத வீர, கொம்பேரி மூக்கவும் கூட்டு கூட்டாவே சேரும் என் பாட்டு, கும்மாளம் போட நானும் சேர்ந்து வாரேன். ஓகே ஆல் ரைட்டு, ஓ மீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்ட கொலங்காக்க வரலாற மாத்து, ஓ மீச முறுக்கால கொடியேத்து ஏத்து, முப்பாட்ட கொலங்காக்க வரலாற மாத்து.